ஒவ்வொரு மாதமும் எனக்கே எனக்குன்னு என்னுடைய நட்சத்திரத்திற்கு எந்த மாதிரியான பலாபலன்கள்லாம் கிடைக்க போகுது, ரொம்ப ஈகரா வேற நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். நீங்க வேற ஒரு நாலு மாசமா நட்சத்திர பலன்கள்லாம் போடுறீங்களாமே, இது வரைக்கும் ராசி பலன்லாம் கேட்டோம். சரி ரெண்டு தடவை கேட்டு பார்ப்போம்னா ஓரளவுக்கு ஓகே மாதிரி தான் இருக்கு. இந்த தடவை நீங்க என்ன சொல்ல வந்திருக்கீங்க அப்படி தானே பார்க்க வந்திருக்கீங்க நிஜமா? ஓகே, எனக்கு எப்பயுமே நான் சொல்ற மாதிரி தன் விரும்பியது அனைத்தும் செய்யக்கூடிய விசாகம் தான். முருகனுடைய ஆகச்சிறந்த அருளை அப்படியே வச்சிருக்கக்கூடிய ரொம்ப ரொம்ப வித்தியாசமான குருவின் தன்மை பொருந்திய ஒரு நட்சத்திரம் ஒன்று உண்டெனில் அது விசாக நட்சத்திரம். இது ஒரு உடைப்பட்ட நட்சத்திரம். இந்த பக்கம் கொஞ்சம், இந்த பக்கம் கொஞ்சம், அதாவது விருச்சகத்துல கொஞ்சமும் துலாம்ல கொஞ்சமும் இருக்கக்கூடிய நட்சத்திரம் தான் வந்து விசாக நட்சத்திரம். விசாக நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ஒரு மாத காலம் எப்படியெல்லாம் இருக்க போகிறது, கிரகங்கள் உங்களை என்ன மாதிரி இயக்க போகிறது, என்ன விஷயங்களை நீங்க எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீர்களே ஆனால் அப்படியே ரெண்டு விதமான பலாபலன்களும் நோட் பண்ண. நீங்க துலாமில் இருக்கக்கூடிய விசாக நட்சத்திரக்காரர்களாக இருந்தீர்களேனால் உங்களுக்கு ஒரு பானை பலன், நீங்க விருட்சத்துல இருக்கக்கூடிய விசாக நட்சத்திரக்காரர்களாக இருந்தால் உங்களுக்கு ஒரு மாதிரியான பலன். மொத்தத்துல கூட்டி கழிச்சு மொத்தமா இந்த நட்சத்திரத்துக்கு உரியதான ஒரு பலன்ற மாதிரி மூன்று விதமாக நாம் ஒரு பலனை பார்க்க போகிறோம் இந்த தடவை. ஓகே, ஃபர்ஸ்ட் நீங்க துலாமில் இருக்கக்கூடிய விருச்சிக ராசிக்காரர், சாரி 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 நீங்க துலாமில் இருக்கக்கூடிய விசாக நட்சத்திரக்காரர்களாக இருந்தீர்களே ஆனால் இந்த ஒரு மாதம் உங்களுக்கு பிளான்ட்ரி பொசிஷன்லாம் வச்சு பார்க்கும்போது என்னத்த சொல்ல, ஏற்கனவே நம்ம ராசிநாதன் புதன் வீட்டுல உட்காந்து அப்படியே நம்மள கம்யூனிகேஷன்ல வேற மாதிரி பண்ணிட்டு தான் இருக்காரு. ம் பண்ணிட்டு இருக்காரு. பத்தாவதுக்கு மிஸ்டர் சூரியன் வேற வந்து உட்கார்ந்து இருக்காரு. நிறைய பேர் சொல்றாங்களே, இந்த குருவை வந்து சூரியன் அஸ்தமனம் பண்ணிட்டாரு, அது ஏதாவது பிரச்சனை ஆகுமா, இல்ல நல்லாதான் போகுமா அப்படிலாம் வந்து யோசிச்சிங்க அப்படின்னா அதெல்லாம் ஒண்ணுமே இல்லை. அது கடைசியில அப்படி சேர்ந்து அப்படி ஒட்டி வரக்கூடிய சில காலகட்டம் எல்லா நேரமும் அப்படி இருக்க போகுது. அது ஒரு அஞ்சு டிகிரி பத்து டிகிரி இருந்தாதான் அது அஸ்தமனம். அதுக்கு மேல இருந்தா அது அஸ்தமனமே கிடையாது. சூரியனுடைய வெளிச்சம் அந்த இடத்தில் படக்கூடிய அமைப்புல மாறிவிடும். அப்போ கொஞ்சம் தள்ளி தள்ளி சூரியன் வந்து தள்ளி போக ஆரம்பிச்சிட்டாரு வச்சுக்கோங்களேன், பிரச்சனையே இல்லை. அப்ப இந்த மாசம் அப்படியே கால்குலேஷன் எடுத்து பார்த்தா முதல் பதினைந்து நாட்கள் கொஞ்சம் சூரியன் தள்ளியே வந்துருவார், குருவை தள்ளி சூரியன் வந்துருவார். அப்ப பெருசா அங்க அஸ்தமனம் பண்ணிட்டாருன்னா சொல்ல முடியாது. ஸோ அப்ப என்ன ஆகும்னா சூரியனுடைய வெளிச்சத்தில் குரு மெல்ல ஆரம்பிச்சிருவார். எப்பயுமே சூரியனுக்கு பின்னாடி குரு இருப்பார், சூரியன் முன்னாடி வந்துருவார். அப்ப பின்னோக்கி சூரியனை நோக்கி இழுக்கக்கூடிய அமைப்பாக குருவுடைய தன்மை இருக்கும். ஒருவேளை உங்களோட நேச்சுரல் ஹாரோஸ்கோப்ல குரு எந்த இடத்துல பிளேஸ் ஆயிருக்காரு என்பதை பொறுத்து உங்களுடைய சுய கௌரவம் என்று சொல்லக்கூடிய இடத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். நான் இன்டெரக்டா சொல்றேன், நீங்க டைரக்டா புரிஞ்சுக்கோங்க. என்ன, எப்பயுமே வந்து விசாகம் எப்படின்னா வந்து நீ மதிச்சா நான் மதிப்பேன், நீ மதிக்கலையா உன்னோட பெரிய அப்பாட்டேக்கர் தான் அப்படின்ற மாதிரி சொல்ல மாட்டாங்க, செய்வாங்க. ஏன்னா குரு எப்பயுமே சொல்லவே மாட்டாரு, நாங்களாம் செஞ்சு காட்டுவோன்ற மாதிரி செஞ்சு காட்டக்கூடிய ஆட்கள் தானே, யார்ட்டையும் சண்டைக்கும் போக மாட்டாங்க.
அவங்களுக்கு சண்டை போடுறதுக்கு நேரமும் இருக்காது. ஏன்னா அவங்க இருக்க பயணிக்கக்கூடிய இதெல்லாம் வேற மாதிரி இருக்கும். நம்ம எப்படி முன்னேறலாம், நம்ம வீட்டை எப்படி மாத்தலாம், நாலு பேருக்கு எப்படி நல்லது சொல்றேன், குருவோட காரகத்துல அவங்க இருக்கும்போது சண்டை போடுறதுக்குலாம் அவங்களுக்கு டைம் இருக்காது. பட் ஸ்டில் இது வரைக்கும் யாரெல்லாம் உங்களை எதிர்த்து கொண்டிருந்தார்களோ அத்தனை பேர்களும் உங்கள் கண்ணுக்கு முன்னாடி தவிடுபொடி ஆகக்கூடிய காரணியை இந்த தடவை சூரியன் உங்களுக்கு கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறார். அஸ்பர் கோச்சாரத்தோட ஒரு பிளானட்டரி பொசிஷனை வச்சு பார்க்கும்போது புதனுமே ரொம்ப நல்லா இருக்காரு. புதன் அப்படியே இந்த பக்கம் ரெண்டாம் வீட்டு அதிபதி உட்கார்ந்திருந்த நிலைமையெல்லாம் தாண்டி இப்ப ரெண் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ரெண்டாம் வீட்டு அதிபதி போய் உங்களுடைய பத்தாம் வீட்டில் அமர்தல், இந்த பக்கம் பன்னிரெண்டாம் வீட்டு அதிபதி போயிட்டு அந்த பக்கம் ஒன்பதுல அமர்தல், இந்த மாதிரிலாம் பார்த்தோம் அப்படின்ற போது நிறைய பிளஸ்ஸிங்கை வாங்கக்கூடிய காலகட்டம். ஸோ இந்த தடவை விசா நட்சத்திரக்காரங்க நிறைய பேருக்கு இறை அருள் கிடைப்பதற்கான, இறை கடாட்சம் கிடைப்பதற்கான வாய்ப்பெல்லாம் நூறு விழுக்காடு இருக்கு. எப்பயுமே இங்க நம்ம என்னதான் முயற்சி பண்ணாலும், இந்த நவகிரக நாயகின்னு ஒரு படம் பார்த்துருப்பீங்களா? அந்த காலத்துல நம்மலாம் பார்த்துருப்போம். இப்போ எங்க இந்த டூ கிட்ஸ்லாம் பார்க்க மாட்டேங்குது. அப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா திடீர்னு அங்க இருந்த ஆட்கள்லாம் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு பிளானட் வந்து எப்படிலாம் ஆக்டிவேட் பண்ணுதுன்ற மாதிரி இருப்பாங்க. முடிஞ்சா போய் பாருங்க அந்த கிளிப்பிங்க. திடீர்னு ஒரு நாள் அப்படியே இருந்தவன் ஒரு கோடீஸ்வரன் ஆயிடுவான். திடீர்னு கோடீஸ்வரனா இருந்தா நடு ரோடுக்கு வந்துருவான். ஸோ வந்து எப்படி கிரகங்கள் உங்களை இயக்கி கொண்டிருக்கின்றன என்பதை பற்றியான ஒரு ஒரு கண்ணோட்டமாக அந்த படம் எடுக்கப்பட்டிருக்கும். அந்த மாதிரி திடீர்னு அதிர்ஷ்டம், திடீர்னு ஒரு நல்ல விஷயம் நடக்கிறது, அப்படியே அழகா உங்களை மட்டும் பாராஷூட்ல தூக்கிட்டு போனா எப்படி இருக்கும், அந்த மாதிரி வாழ்க்கையை உங்களை மட்டுமே தூக்கி கொண்டு வசந்தத்திற்குள் சேர்ப்பதற்கான அமைப்பெல்லாம் இந்த விசா நட்சத்திரக்காரர்களுக்கு, துலாமில் இருக்கக்கூடிய விசா நட்சத்திரக்காரர்களுக்கு இனிதே மலர காத்திருக்கிறது. நிறைய பேருக்கு நகை வாங்குவீங்களே, வச்ச நகையை எடுப்பீங்க, ரெண்டுல ஏதோ ஒண்ணு சேரப்போகுது. ஏன்னா பொண்ணுன்னு சொல்லக்கூடியவர் தான் குரு. சூரியனோடு சேர்ந்திருக்கும் போது யாரெல்லாம் நகை ஒரு வேளை வச்சிருந்தீங்கன்னா அந்த நகையை மீட்டு எடுத்துருவீங்க. இல்லைன்னா வீட்டுக்காரங்களுக்கு நகை வாங்கி கொடுக்க போறாரு. அட்லீஸ்ட் கவரிங் நகையாவது வாங்கி கொடுப்பாரு, கவலைப்படாதீங்க சரியா? எப்படியோ ஒண்ணு நகைன்னு சொல்லக்கூடிய அந்த எல்லோ கலர் ஆக்டிவேட் பண்ண போகுது. இல்லை நிறைய பேருக்கு எல்லோ கலர்ல ஏதோ ட்ரெஸ் வாங்க போறீங்க, இல்லை எல்லோ கலர்ல ஏதோ ஒரு விஷயம் உங்க கைக்குள் வந்து சேரப்போகிறது. அது இந்த தடவை நடப்பதற்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கு. ஓகே, பலன் என்று சொல்லி பார்த்தோம் ஏனால் நிறைய பேருக்கு அரசாங்கம் சார்ந்த உதவிகள் கிடைக்க போகிறது. லேண்டு வாங்கலாம், லேண்டு விற்கலாம்னு யோசிச்சுட்டு இருந்தவங்களுக்கெல்லாம் மிகச்சரியான யோகமான காலகட்டம் நடக்க போகிறது. வேலையில ஒரு திடீர் ப்ரமோஷன், திடீர் மாற்றம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் கூடி வரப்போகிறது. ரொம்ப ரொம்ப பொறுப்புகள் அதிகரிக்க போகிறது, பணி சுமை அதிகரிக்க போகிறது. கொஞ்சம் உடல்நிலையை மட்டும் பார்த்துக் கொள்ள வேண்டிய காலகட்டமாக இருக்கிறது விசா நட்சத்திரக்காரர்களுக்கு. ஆஹ் நீங்க ஆண்களாக இருக்கிற பட்சத்தில் கொஞ்சம் முடி கொட்டுதேன்ற மாதிரி கொஞ்சம் யோசிக்க போறீங்க. என்னைக்கும் இல்லாம, ஏன்னா சூரியன் எல்லாமே இந்த முடி சொட்டெல்லாம் இண்டிகேட் பண்ணக்கூடிய ஆள் தான். ஸோ அதனால வந்து நீங்க ஒருவேளை துலாம்ல இருக்கக்கூடிய விசாக நட்சத்திரக்காரர்களா இருந்தா நீங்க பெருசா முடியை பத்தி கவலைப்பட மாட்டீங்க. நீங்க விருச்சிகத்துல இருக்கக்கூடிய விசா நட்சத்திரக்காரர்களாக இருந்தால் கண்டிப்பாக தலையை பற்றி கவலைப்பட்டுவீர்கள். ஏன்னா தலை என்று சொல்லக்கூடிய இடம்தான் இந்த இடம். அங்க வந்து சூரியன் நிற்கிறாருன்ற போது கொஞ்சம் முடி கொட்டுதல், முடி உதிர்தலுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்கு. அந்த இடத்த நேரம் அங்கிருந்து சுக்கிரன் வேற பாக்குறாரா, திடீர்னு ஷாம்பெல்லாம் மாத்துவீங்கன்னா பாருங்களேன், என்ன மேடம் இதெல்லாமா ப்ரெடிக்ட் பண்ண முடியும், அதெல்லாம் நடக்கும்.
இந்த தடவை புதுசா ஒன்றை ட்ரை பண்றது, புதுசா ஒன்றை வந்து விரும்புதல், புதியவற்றை நோக்கி பயணத்தை மேற்கொள்ளுதல், இது வரைக்கும் இருந்ததெல்லாம் போதும், இனிமேல் புதுசா ஏதாவது ஒன்று ஸ்டார்ட் பண்ணலான்ற மாதிரி மைண்டுக்குள்ள அப்படியே ஒரு அலாரம் அடிக்கிறது. எதா இருந்தாலும் புதுமையான ஏதோ ஒன்றை நீங்கள் முயற்சி செய்யக்கூடிய காலகட்டமாக இந்த ஜூலை மாதம் கண்டிப்பாக அமையும். அது உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு மனதிற்கு நிறைவான ஒரு லாபங்களை கொடுக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். இப்போ நான் மாறுறேன் வேற, பட் அது எனக்கு ப்ராஃபிட்டை கொடுக்குதா இல்லையான்னு தெரியாம நான் மாறி என்ன கிடைக்க போகுது? ஆனா இந்த தடவை உங்களுக்கு வரக்கூடிய மாற்றம் உங்கள் வாழ்வியல் மாற்றமா இருக்கிற போது, ஸோ துலாமில் இருக்கக்கூடிய விசாக நட்சத்திரக்காரர்களுக்கு விரும்பியது அனைத்தும் கிடைக்க போகிறது. பெருசா கவலைப்பட்டுக்கிறதுக்கு ஒண்ணுமே இல்லை. ஓகே, அப்படி எப்படி காவாங்க. நீங்க விருச்சிகத்துல இருக்கக்கூடிய விசாக நட்சத்திரக்காரர்களாக இருந்தீர்களே ஆனால் கொஞ்சம் சிந்தனையில் மட்டும் கவனம் தேவை. எதையாவது யோசிச்சுட்டு இருக்கீங்க, ஒன்றும் ஆகாது. உங்களை மாரி ஏதாவது ஆயிடுமா? தேவையில்லாத தாட்டை போட்டு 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 நம்மளா கொஞ்சம் ஒரு மாதிரி டிப்ரெஷன் ஸ்டேட்டுக்குள்ள போறதுக்கான அமைப்பெல்லாம் வந்துடும். ஏன்னா ராசிநாதன் கேதுவோடு சேர்ந்திருக்கிறார். அந்த இடத்த கொஞ்சம் கவனிக்கணும். எப்பயுமே நான் வலுவா இருக்கேன், வலு இல்லாம கூட இருந்துடலாம், நம்ம வீக்கா கூட இருந்துடலாம். நம்ம வீக்கா இருக்கோம்னு நினைக்கிற ஆளோட இருக்கிறது பார்த்தீங்கன்னா அது கொடுமைன்னு கொடுமை சொல்லுவாங்களா. நம்ம தனியா கூட விழுந்துடலாம், ஒரு நாலு பேர் பார்க்கும்போது விழக்கூடாதுன்ற மாதிரி. ராசிநாதன் வரைக்கும் பன்னெண்டாம் வீக்கா ஒரு இடத்துல வந்து உட்காந்துருந்தாரு, அது கூட பரவாயில்ல. இப்ப கேது பயபோட சேர்ந்திருக்காரு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா கவலை பண்ணுமான பெருசா கவலைப்படுறதுக்கு ஒண்ணுமே இல்லை. இந்த இடத்துல ஐந்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய அந்த வீட்டை அப்படியே கேது ஆக்கிரமிப்பு பண்ணுவார். அப்ப கேது எந்த இடத்துல இருக்காரோ அந்த இடத்தை தன்வயப்படுத்திக் கொள்வார். இதுதான் வந்து அஸ்ட்ராலஜி சொல்ற விஷயம். அப்ப கேது சூரியன் வீட்டுல இருந்தா என்ன பண்ற, சூரியன் மாதிரி இயங்க ஆரம்பிப்பார் கேது. அப்ப செவ்வாய் சூரியன் காம்பினேஷன் அங்க இயங்கும் போது நிறைய பேருக்கு கவர்மெண்ட் மூலமா ஒரு விஷயம் நடக்கிறது, டாக்குமெண்ட் என்ட்ரி போறது, யாரெல்லாம் கோர்ட்டு கேஸு வம்பு வழக்குன்னு தெரிஞ்சிங்களோ அத்தனை பேருக்கும் ஒரு சரியான சொல்யூஷன் கிடைக்கக்கூடிய அமைப்பாக இருக்கக்கூடியது. ஏன்னா அந்த வீட்டு அதிபதி போய் உட்கார்ந்துருக்கிற இடம் அப்படின்னு பார்க்கும்போதுமே சூப்பரா இருக்கு. ஸோ இதெல்லாம் கூட்டி கழிச்சு பார்த்தோன்னா ஒன்பதாம் இடம் பத்தாம் இடம் இதெல்லாம் அப்படியே கிராஸ் பண்ணி வரக்கூடிய அமைப்பெல்லாம் வேற லெவல்ல இயங்க போகுது. ஸோ நான் அதனால விசாக நட்சத்திரக்காரர்கள், விருச்சகத்தில் இருக்கக்கூடிய விசாக நட்சத்திரக்காரர்களுக்கு உங்களுடைய கனவுகள் அனைத்தும் பலித்தமாகக்கூடிய காரிய வெற்றி கிடைக்கக்கூடிய காலகட்டமாகத்தான் இருக்கிறது. அதுல மாற்று கருத்தே கிடையாது. Okay, cool. இப்படியே வந்தீங்க அப்படின்னா பெண்களுக்கு கொஞ்சம் நீங்க துலாமில் இருக்கக்கூடிய பெண்களாக இருந்தால் விசாக நட்சத்திரக்காரங்க இருந்தால் நிறைய வந்து சாரி வாங்குறது, நிறைய அதுக்கு மேட்சிங் பிளவுஸ் எல்லாம் வாங்குறது, கொஞ்சம் உங்களை அழகுபடுத்திக் கொள்வதற்கான ஆயத்த பணிகளை மேற்கொள்வது, நிறைய ஊசி பாசி வாங்குறது, இந்த மாதிரி உங்களுக்கே உங்களுக்கு சில விஷயங்கள்லாம் வாங்கிக்க போறீங்க. எஸ்பெஷலி செப்பல்லாம் வாங்க போறீங்க, ஒரு ஹேண்ட்பேக் வாங்க போறீங்க, அதன் மூலமாக ஒரு ஹாப்பினஸ் கிடைக்க போகுது. ஓகே, நீங்க விருச்சகத்துல இருக்கக்கூடிய விசாக நட்சத்திரக்காரர்களா இருந்தா உங்க வீட்டில் இருக்கவங்களுக்கு நீங்க வாங்கி கொடுக்க போறீங்க. அதன் மூலமாக ஒரு சந்தோஷம் கிடைக்க போகிறது, அதன் மூலமாக ஒரு திருப்தி கிடைக்க போகிறது. ஒரு மாதிரி வந்து குடும்பத்துக்குள் இருந்த இதெல்லாம் போய் அப்படியே ஒரு மாதிரி சாஃப்டா சந்தோஷம் நிம்மதி அப்படியே லைட்டா மேலோங்க போகிறது. பெருசா ஒன்றும் கவலைப்பட்டிருக்கு ஒன்றும் இல்லைங்க. பத்துல கேது இருக்கிறது கொஞ்சம் ஒரு விதத்துல ஒரு பதட்டத்தை கொடுத்தாலுமே ராசிநாதனோடு போய் அமர்ந்திருக்கிறது அப்படின்றது பெருசு. எப்பயுமே உம் ராசிநாதன் பத்துல இருக்கிறது செம்ம.
கேது பத்துல இருக்கிறது அதை விட செம்ம. ஏன்னா எப்பயுமே கெட்ட கிரகங்கள் நான் சொல்லக்கூடிய இந்த சனி, கேது, ராகு, செவ்வாய் நாலுமே பத்தில் ஒரு பாவியாவது வேணும்னு சொல்லுவாங்க ஜாதிடத்துல. அப்ப பத்துல ஒரு பாவி இருந்தா பரவாயில்ல, பத்துல இப்ப ரெண்டு பாவி உட்கார்ந்து இருக்குன்ற போது கேட்கவா வேணும்? ரொம்ப ஸ்பீடா வேலை செய்வீங்க. இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு உங்களுக்கு ஸ்பீட்னஸ் வந்துடும். யூஸ்வலி எப்படின்னா நான் சொன்ன மாதிரி ஒவ்வொரு நட்சத்திரமும் அந்த வீட்டின் வழியாக இயங்கும் போது இந்த விசாகம் என்றது குருவுடைய தன்மையோட, இப்ப குரு செவ்வாய் காம்பினேஷன்ல இயக்கும். இந்த குரு செவ்வாய் தாங்க சசிமங்கல யோகம். அதெல்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு லேண்ட் வாங்குறதுக்கான அமைப்பெல்லாம் இருக்கிறது. நிறைய பேருக்கு இடம் வாங்கலாமான்னு யோசிப்பீங்க, இடம் போய் பார்த்துட்டு வருவீங்க, என்ன மேடம் காசே வர மாட்டேது, எங்க இடம் வாங்குறது அப்படின்னா இது வரைக்கும் இருந்த வியாதி சரியாகும். செவ்வாய் ஒன்றை மட்டும் இண்டிகேட் பண்ண மாட்டாரு, அவருக்கு நிறைய வேலை வச்சிருக்கோம். நம்மள மாதிரி என்ன சின்ன ஆளா ஒரே ஒரு பொறுப்பு வச்சுக்கிறதுக்கு அவருக்கு நிறைய வேலை இருக்கு. பல்ல உடைக்கிறது, காலை உடைக்கிறது, நைட்டை கடி வாங்க வைக்கிறது அப்படின்ற மாதிரி நிறைய இருக்கு. கடன், வம்பு, வழக்கு, போ கோர்ட்டு கேஸ் எல்லாத்தையும் செவ்வாய் இண்டிகேட் பண்ணுவார். அப்ப இந்த தடவை கேதுவோட உட்காந்துருக்கும் போது அதெல்லாம் தடைபடும். அதெல்லாம் ஒரு தடை வரும்போது அதற்கான காரணிகளே உருவாகாது. இது வரைக்கும் யாராவது உங்க மேல கேஸ் கொடுத்திருந்தாலும் அவங்களே வெளியில வந்துருவாங்க. நிறைய பாசிட்டிவிட்டி கிரியேட் ஆக போகுது விருச்சிகத்துல இருக்கக்கூடிய விசாக நட்சத்திரக்காரர்களுக்கு. ஏன்னா குரு அமர்ந்திருக்கிற இடம் என்று சொல்லக்கூடிய இடம் உபஜயஸ்தானங்கள்ல அமர்ந்திருக்கிறார் காலபுருஷனுக்கு. அந்த இடத்துல இதுவரைக்கும் ஆஹ் ஒரு பதினைந்து நாட்கள் சூரியனோடு சேர்ந்து சிவராஜ யோகத்துல இருக்காரு. அவருடைய பார்வை வேற டைரக்டா நம்ம போல ரெண்டாம் வீட்டுக்கு விழுகுது, இந்த பக்கம் பன்னிரெண்டாம் வீட்டுக்கெல்லாம் விழுகுது. பன்னிரெண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய இன்வெஸ்ட்மெண்ட் மூலமாக ஏதோ ஒரு லாபம் வரக்கூடிய அமைப்பில் இருப்பதனால் கண்டிப்பாக விசாக நட்சத்திரக்காரங்களுக்கு ஏதோ ஒரு நல்லவைகள் நடக்கக்கூடிய காலமாகத்தான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாவது வருஷம் ஜூலை மாதம் இருக்க போகிறது. ஓகே, இப்போ நீங்க படிக்கிற குழந்தையா இருந்தீங்க, நீங்க துலாம்ல இருக்கக்கூடிய விசாக நட்சத்திரக்காரங்க படிக்கிற குழந்தையா இருந்தா சூப்பரா படிக்க போறீங்க, மார்க்லாம் நல்லா தான் வரப்போகுது, பெருசா நம்ம கவலைப்படுறதுக்குலாம் ஒண்ணுமே இல்லை, இப்பதானே ஆரம்பிச்சிருக்கு, பாத்துக்கலாம். நீங்க இருபது வயதிலிருந்து ஒரு நாற்பது வயதுக்குள்ள இருக்கக்கூடிய துலாமில் இருக்கக்கூடிய விசாக நட்சத்திரக்காரர்களாக இருந்தால் தொட்டவை எல்லாம் துலங்க போகிறது. நிறைய அறிவு மேலோங்க போகிறது. நிறைய பேருக்கு நீங்க குருவா இருந்து கற்பிக்க போறீங்க. அதன் மூலமாக உங்களுடைய செழுமைத்தன்மை மேலோங்க போயிரு. நிறைய பேருக்கு கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபீல்ட்ல கட்டிடம் சம்பந்தப்பட்டு யாரெல்லாம் இருக்கிறீங்களோ, ஆர்கிடெக்ட் சம்பந்தப்பட்டு யாரெல்லாம் இருக்கிறீங்களோ அவங்களுக்குலாம் சூப்பரான டைம் பீரியட் கரெக்டா இருப்போது. யாரெல்லாம் மார்க்கெட்டிங் ஃபீல்ட்ல இருக்கீங்களோ, யாரெல்லாம் ஃபுட் இண்டஸ்ட்ரியில இருக்கீங்களோ, யாரெல்லாம் கம்யூனிகேஷன் என்று சொல்லக்கூடிய விஷயத்துல இருக்கீங்களோ அவங்க எல்லாருக்கும் சூப்பரான அல்டிமேட்டான டைம் துலாமில் இருக்கக்கூடிய விசாக நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த வயது ஒத்தவர்களுக்கு. ஓகே, நீங்க ஒரு நாற்பது வயதுல இருந்து அறுபது வயது வரைக்கும் இருக்கக்கூடிய விசாக நட்சத்திரக்காரர்கள் துலாமில் இருப்பவர்களாக இருந்திருக்கலாம். தொட்டதெல்லாம் துலங்க போகிறது. ரொம்ப ரொம்ப நல்ல டைம் பீரியடு, சூப்பரா இருக்க போகிறது. நிறைய பேருக்கு வந்து வீட்டில் குவா குவா சத்தம் கேட்பது, திருமணம் வருவதற்கான வாய்ப்புகளை மேலோங்கிறது, பொண்ணு பார்க்க போறது, பையன் பார்க்க போறது, உங்க தலைமையில் வந்து சில விஷயங்கள் நடப்பதற்கு உங்களுக்கு முன்னுரிமை கொடுப்பதற்கான வாய்ப்புகள். நான் சூரியன் தான் வந்து ஆளுமை தன்மை, குருவோடு சேரும்போது சூரிய உங்களை வந்து உங்களுக்கு ஒரு போஸ்ட் கொடுத்து நாட்டாம நீ தான் தீர்ப்பு சொல்லுன்ற மாதிரி உங்களை வந்து அப்படி உசுப்பேத்தி விட போறாங்க. நீங்களும் இது வரைக்கும் அயன் பண்ணி வச்சிருந்த சட்டையெல்லாம் எடுத்து போட்டு அழகா போயிட்டு ப்ரெசன்டபிளா போய் இருக்க போறீங்க. உங்களுடைய வாக்கும் உங்களுடைய சொல்லும் அந்த இடத்தில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை மற்றவர்களுக்கு உபயோகிக்கக்கூடிய அமைப்புல இருக்கு. ஸோ சூப்பரா இருக்கு.
நீங்க ஒரு அறுபத்தைந்து வயதை தாண்டிய விசா நட்சத்திரக்காரர்களாக, துலாமில் இருக்கக்கூடிய விசா நட்சத்திரக்காரர்களாக இருந்தீர்களே ஆனால் மாபெரும் மாற்றத்தை சந்திக்க போகிறீர்கள். இது வரைக்கும் பேச்சுவார்த்தை இல்லாம இருந்தவங்களும் உங்களோட பேசுறதுக்கு வர போறாங்க. ரொம்ப ரொம்ப நல்ல டைமுங்க. நான் சொல்ற மாதிரி எனக்கு நெகட்டிவா சொல்ற மாதிரி இல்லை, கொஞ்சம் சோம்பேறித்தனம் எட்டி பார்க்கும். ஹெல்த்ல மட்டும் ரொம்ப ஓவரால் இந்த வயசு ஒத்தவங்கன்னு இல்லை, ஓவராலா துலாமில் இருக்கிறவங்க வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை, பின்னாடி முதுகு வலி வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. கொஞ்சம் கவனமாக ரெஸ்ட் எடுக்க வேணும். அதை மட்டும் பார்த்துக்கோங்க. ஏன்னா ரெண்டாம் வீட்டு அதிபதியோட கேது செய்திருக்கான்ற போது வாயை திறக்காம இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஓகே, இந்த பக்கம் அப்படியே வந்தீங்கன்னா விருச்சிக ராசியில நீங்க படிக்கிற மாணவர்களாக இருந்தீர்களே ஆனால் கிட்டத்தட்ட நிறைய நல்ல குருமார்கள் உங்களுக்கு கிடைக்க போகிறார்கள். நீங்க ஏதாவது எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டிஸ் போறீங்க, இல்லை ஏதோ ஒன்று கத்துக்க போறீங்கன்னா உங்க குருவை பார்த்து நீங்க வியக்க போறீங்க. உங்களுடைய குருவை பார்த்து வியக்கிறது அப்படின்றது எப்படின்னா, வா எப்படி டீச்சர் பத்தியா, எங்க டீச்சர் எப்படி பார்த்தியா, எங்க எங்க ஸ்கூல் எப்படி பார்த்தியா அப்படின்ற மாதிரி நம்ம கிட்ட இருக்கிற பொருளை வச்சு நம்மளுக்கு ஒரு சந்தோஷம் வரும்ல. அதெல்லாம் இந்த தடவை மேலோங்குவதற்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப அதிகமா இருக்கு. ஓகே, இல்லை ஏன் பாக்ஸ் எப்படி இருக்கு பார்த்தியா, ஏன் பென்சில் எப்படி இருக்குன்ற பார்த்தியா, உங்களுக்கான ஒரு பூரிப்பு, உங்களுக்கான ஒரு சந்தோஷம் மேலோங்கக்கூடிய வாய்ப்பு குழந்தைங்களுக்கு இருக்கு. ஓகே, இருபது வயதிலிருந்து ஒரு நாற்பது வயதுக்குள்ள இருக்கக்கூடிய விருட்சத்துல இருக்கக்கூடிய விசா நட்சத்திரக்காரர்களாக இருந்தால் எண்ணிவை அனைத்தும் பழுத்தமாகக்கூடிய காலகட்டமா இருக்கு. கொஞ்சம் ஹெல்த்ல கவனமா பார்த்துக்கணும். உங்களுடைய ஸ்பௌஸோட ஹெல்த்தை ரொம்ப ரொம்ப கவனமா பார்த்துக்கொள்ளக்கூடிய காலகட்டம். ஓகே, நீங்க நாற்பது வயதிலிருந்து அறுபது வயது வரைக்கும் இருக்கக்கூடிய விருட்சத்துல இருக்கக்கூடிய விசா நட்சத்திரக்காரர்களாக இருந்தீர்களே ஆனால் நான் மேல் சொன்ன எல்லா பலனும் உங்களுக்கு மட்டும்தான். ஸோ தடைகள் அனைத்தும் தவிடுபடியாக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கு. அறுபத்தஞ்சு வயசை தாண்டினவங்க கண்டிப்பாக ஒரு தடவை ஃபுல் பாடி செக்அப் பண்ணிக்கொள்ள வேண்டிய காலகட்டத்தை கேது அங்கு உருவாக்கி விடுவார். எப்படியாவது செவ்வாய் எங்க ரத்தம் பார்க்காம விட மாட்டார். ஒரு சின்ன டெஸ்டாவது பண்ற மாதிரியான காலம் சூழ்நிலை உருவாகிவிடும். பயப்படாம போயிட்டு வாங்க, ஒண்ணுமே இருக்க போறது இல்லை. ஹெல்த் வைஸ் சூப்பரா இருக்க போறீங்க. ஓகே, இந்த தடவை என்ன வழிபாடு அப்படின்னா, நீங்க துலாமாக இருந்தாலும் சரி, நீங்க விருச்சிகமாக இருந்தாலும் சரி, விசாக நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த தடவை சூரியன் குரு காம்பினேஷன், திரும்ப கீழே வந்தீங்கன்னா கடகத்துல எகெயின் சூரியன் புதன் காம்பினேஷன், குருவுடைய பார்வை ரெண்டாம் வீட்டுக்கு, இதெல்லாம் எடுத்து கூட்டி கழிச்சு பார்த்தோம்னா கண்டிப்பா சிவன் கோவிலுக்கு போயிட்டு அங்க இருக்கக்கூடிய குரு பகவான கொண்டக்கடலை வச்சு நைவேத்தியம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா அல்டிமேட்டான மாற்றம் உங்களுக்கு வாழ்க்கையில் கண்டிப்பாக நீங்கள் பார்ப்பீர்கள். எதெல்லாம் வேண்டும் என்று நினைத்தீர்களோ அதெல்லாம் உங்களுக்கு மலர்வதற்கான காலத்தை இந்த பரிகாரம் உங்களுக்கு செய்து கொடுக்கும். சரியா? சிவன் கோயிலுக்கு போங்க, சிவன் கோயில் இருக்கக்கூடிய குரு பகவானை போய் நமஸ்காரம் பண்ணுங்க, அம்பிகையும் சிவனும் சேர்ந்து வழிபாடு பண்ணுங்க. முடிஞ்சா கொண்டக்கடலை நைவேத்தியம் பண்ணுங்க. நான் கொண்டக்கடலை மாலை போட சொல்லலை, கொண்டக்கடலை நைவேத்தியம் பண்ணி ஒரு நாலு பேருக்கு விநியோகம் பண்ணுங்க. அதுவே உங்களுக்கு மிகச்சிறந்த மாற்றத்தை கொண்டு வந்து தரக்கூடிய காரணியாக அமையும். ஓகே, இந்த தடவை நீங்க என்ன பார்ப்பீங்க அப்படின்னு நிறைய பேருக்கு வேல் பார்ப்பீங்க.
நான் நிறைய மயில் பார்ப்பேன். இந்த தடவை வேல் மட்டுமே உங்க கண்ணுக்கு தெரியும். நிறைய விசாக நட்சத்திரக்காரங்க நீங்க துலாமா இருந்தாலும் சரி, நீங்க விருச்சகமா இருந்தாலும் சரி, வேல் பார்ப்பதற்கான நேரம் நிறைய வேல் பார்ப்பீங்க, வேலோட கனெக்ட் பண்ணுவீங்க. திடீர்னு நீங்க யூடியூப்பை திறக்கும் போது வேல்மாறல் வந்து உங்க நிற்கும், இல்லை வேல்மாறல் புத்தகம் உங்க எங்கேயாவது போகும்போது உங்க கண்ணில் போடும். வேலுடைய உங்களுடைய நாள் சம்மந்தப்படும். ஏன்னா முருகன் என்று சொன்னாலே வேல் தான். கேது சேருதுன்னா அப்படி தலையில்லாத பொசிஷன் அதுதான். அதனால வேல் உங்கள் கண்ணில் படும். பட்டுச்சு அப்படின்னா அவன் இருக்கான், எதை பத்தியும் கவலைப்பட வேணாம், காலர் தூக்கி விட்டு கெத்தா நடந்து போயிட்டே இருக்கலாம். வாழ்க்கை இனிப்பதற்கான நேரம் வந்து விட்டது என்று அர்த்தம்.